Vaara Valam, வலம் வரும் உலகம்.
Maja tours and travels.
Malaysia, Singapore, Dubai, India உட்பட
ஆசிய, ஐரோப்பிய நாடுகளுக்கு குறிப்பிட்ட நாடுகளின் தமிழ் பேசும் வழிகாட்டிகளின் துணையுடன் சுற்றுலா அழைத்துச் செல்லும் நம்பகரமான நிறுவனம்
Maja tours and travels.
Maja tours and travels, இலக்கம் 5, மத்திய வீதி, காத்தான்குடி 4.
அழையுங்கள் 0777 91 60 28.
இது Vaara Valam செய்திகள். வடகிழக்கு மாகாணங்களில் நாட்டுக்கோழி வளர்ப்பில் மட்டக்களப்பு மாவட்டம் இரண்டாம் இடம். நாட்டுக்கோழி வளர்ப்பை மேம்படுத்த பாரிய நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். மக்களிடையே ஊட்டச்சத்தை மேம்படுத்தும் நோக்கில் நாட்டுக்கோழி வளர்ப்பை மேம்படுத்தும் செயற்திட்டங்களை காவேரி கலாமன்றம் மேற்கொண்டு வருகிறது. வடகிழக்கு மாகாணங்களில் நாட்டுக்கோழி வளர்ப்பில் யாழ்ப்பாண மாவட்டம் முதலாம் இடத்தையும், மட்டக்களப்பு மாவட்டம் இரண்டாம் இடத்தையும், வவுனியா மாவட்டம் மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளதாக காவேரி கலாமன்ற மட்டக்களப்பு மாவட்ட செயற்திட்ட இணைப்பாளர் திருமதி தவச்செல்வம் லெபோரா Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாட்டுக்கோழி வளர்ப்பாளர்களிடையேயான கோழி கண்காட்சியும் கோழி வளர்ப்பாளர்களிடையே நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான கோழிகள் பரிசாக வழங்கும் நிகழ்வும் சவுக்கடி பிரதேசத்தில் இடம்பெற்றது. செங்கலடி பிரதேச செயலக சிறுகைத்தொழில் உத்தியோகத்தர் மற்றும் காவேரி கலாமன்ற பிரதிநிதி தேன்மொழி உட்பட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். நாட்டுக்கோழி வளர்ப்பாளர்களினால் வளர்க்கப்படும் கோழிகள் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த அதேவேளை வெற்றி பெற்றவர்களுக்கான சேவல் மற்றும் பேட்டு கோழிகள் பரிசாகவும் வழங்கப்பட்டன. பாரம்பரிய நாட்டுக்கோழிகள் வளர்ப்பின் மூலம் ஊட்டச்சத்து மேம்பாடும் பொருளாதார மேம்பாடும் பாரம்பரிய நாட்டுக்கோழிகளை வளர்ப்பதன் மூலமாக செலவு குறைந்த ஆனால் அதே நேரத்தில் ஊட்டச்சத்து அதிகமான முட்டை மற்றும் எழுச்சி வாய்ப்புகளை பெறுகின்ற மக்கள் மத்தியில் காவேரி கலாமன்றம் கடந்த பல மாதங்களாக குறித்த செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாற்று மக்கள் சபை சங்கங்கள் இணைந்து தங்களுடைய அங்கத்தவர்களுக்கு இடையிலான நாட்டுக்கோழி தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதனூடாக சிறிய அளவிலேயே தமது வீடுகள் தோறும் நாட்டுக்கோழிகளை தமது பண்பாட்டின் அடிப்படையில் தொடர்ச்சியாக வளர்த்து வருவதன் மூலம் ஆரோக்கியமான ஊட்டச்சத்தை பெறுவதும் அதே நேரத்தில் சிறிய குடும்ப வருமானத்தை மேம்படுத்துவதும் இதன் நோக்கமாகும்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் காவேரி கலாமன்றத்தின் மட்டக்களப்பு மாவட்ட செயற்திட்ட இணைப்பாளர் தவச்செல்வன் லெபோரா மேலும் தெரிவித்தார். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் வந்து நாங்கள் காவிரி கலாமன்ற அனுசரணையும் தொழுநோயாளர் சங்கம் சவுக்கடி பிரதேசம் சன் சொசைட்டினால் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வந்து கோழி அந்த சொசைட்டிக்கு வந்து கோழிகளை நாங்கள் எப்படி பெருகி அந்த பயிற்சிகள் மூலம் இன்றைய நாளில் வந்து கோழி கண்காட்சியை நாங்கள் செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த சொசைட்டியில் வந்து சன் சொசைட்டியில் வந்து தலைவராக பூவாளப்பிள்ளை அந்த அந்த மட்டத்தில் எல்லாரும் இருக்கணும். அந்த இதில் இந்த சொசைட்டியானது ஒரு திறன்பட இந்த மட்டக்களப்பு மாவட்ட தொழிலாளர் சங்கத்தினாலே செயற்படுத்தி வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய நாளில் இந்த கோழி கண்காட்சியிலே 10க்கு மேற்பட்ட தொழிலாளர் மெம்பர்ஸ்கள் இந்த இடத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே இங்கே வருகை தந்திருக்கின்ற சிறுகை உத்தியோகத்தர் மற்றும் எங்களுடைய மெம்பர்ஸ் அனைவருக்கும் நான் மனதார வாழ்த்தி வரவேற்கின்றேன். அத்தோடு இந்த கோழி கண்காட்சியிலே முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பெறுபவர்களுக்கு சிறந்த பரிசுகளை இந்த நாளிலே நாங்கள் வழங்க அவர்களை ஒரு ஊக்குவிப்பு மூலமாக நாங்கள் இதை செய்ய நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இவர்கள் எதிர்காலங்களில் இந்த கோழிகள் மூலம் அவங்களுக்கு சிறந்த ஒரு வருமானங்களை பெற்றுக்கொள்வதோடு அவங்களுடைய வாழ்வாரத்தை பூர்த்தி செய்கிறதுக்கும் அவங்க உடலோட ஆரோக்கியத்தை நாங்கள் மேம்படுத்துறதுக்காக இந்த வேலை திட்டங்களை நாங்கள் தொழிலாளர் சங்கத்தால் செய்து கொண்டு வருகின்றோம். அத்தோடு வந்து இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் மக்களை இந்த எதிர் பார்ப்போம் என்று சொன்னால் பெரும்பாலானோர் பாய்லர் கோழிகள் ஊசிகள் ஏற்றப்பட்டதுகள் தான் வீடுகளிலே கூட பாவனைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் நாங்கள் காவிரி கலாமன்றம் எங்களுடைய தொழிலாளர் சங்கத்துக்கு நாங்கள் அவர்களுக்கு பயிற்சிகள் ஏற்கனவே கோழிகளை வளர்ப்பது எப்படி என்ற பயிற்சிகள் வழங்கப்பட்ட பின்பு அவர்கள் தங்களுடைய வீட்டு பாவனை கழிவுப் பொருட்கள் செயற்கையான இயற்கையான இதுகளைத்தான் கூட பயன்படுத்தி அவர்கள் ஒரு கோழிகளை தங்களுடைய வாழ்வியலை அவர்கள் பராமரித்து கொண்டு வராங்க. அந்த இதுகள் தான் இந்த இன்றைய நாள் வந்து இப்போ நாட்டுக்கோழிகள் வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கிறதோடு நாங்கள் ஆரோக்கியமான சாப்பாடை நாங்கள் உணவாக உட்கொள்கிறோம். என்று சொன்னால் இந்த பாய்லர் சாப்பிட்றதால இளம் பிள்ளைகள் சாமர்த்தியப்படுவது, கண் நிறைய நோய்கள், அப்படியான சூழ்நிலையிலும் எங்களுடைய காவிரி கலாமன்றம் தொழிலாளர் சங்கத்தில் இருக்கிறவர்கள் வந்து நாங்கள் அப்படியான பயிற்சியில் கொடுத்து அவர்கள் தங்களுடைய கோழிகளை ஆரோக்கியமாகவும் இயற்கையான முறையிலும் அவர்களுடைய பராமரிப்புகளையும் பராமரித்து கொண்டு வருவினோம்.